பல்கலைக்கழகத்தில் போய் சேர்ந்து படிக்க வேண்டும் என்றுதான் முயற்சி பண்ணி ஹஸ்ரத் இடத்துல பேசிக் கொண்டிருந்தேன். உடனே அவர்கள் ஜமாஅத் கல்லூரி பிரின்சிபாலத்தில் என்னை அழைத்து கொண்டு போய், இந்த பையனை நீங்கள் விடாமல் இந்த கல்லூரியில் சேர்த்துக் கொள்ளுங்கள், விடாதீர்கள், வெளியே போயிடுவார் என்று சொல்லி கையை பிடித்து காலேஜில் சேர்த்த உங்கள் தாப்பன். அன்றிலிருந்து நான் கல்லூரியிலே சேர்ந்தேன். அவர் சொன்ன அடிப்படையில் தான் கல்லூரியில் நான் சேர்ந்தேன். பிறகு அங்கிருந்து வெளியே புறப்பட முடியும், தொடர்ந்து அதில் இருக்கும்படியாக வந்தது. அப்படி ஹஸ்ரத் அவர்களுடைய ஒவ்வொரு காலத்திலும் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அறிஞராக வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவருடைய மகனாரம் என்று அமைந்தது நான் பெற்ற பேறு என்று நான் நினைக்கக்கூடியவனாக இருக்கிறேன். முஸ்லிம் சமுதாயம் இங்கே வரும்போது மாணவ தங்கங்கள் நிறைய கவிதைகள் கீதங்கள் எல்லாம் இசைத்தார்கள் எல்லாம். இப்போ உலகம் முழுவதும் இஸ்லாமிய மார்க்கத்துக்கான எழுச்சி ஏற்பட்டு கொண்டிருக்கிற காலம் இது. இந்த காலத்துல இஸ்லாத்தை பற்றியும் முஸ்லிம் சமுதாயத்தை பற்றியும் முஸ்லிம் வரலாறுகளை பற்றியும் நாமும் சரியாக புரிந்து கொண்டு உலக மக்களுக்கும் சரியாக தெரிவிக்க வேண்டிய பொறுப்பு இன்றைய முஸ்லிம் சமுதாயத்துக்கு நிறைய இருக்கிறது. அதுதான் நாம் நமக்குள்ளே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு முயற்சியாகும். இன்று இங்கே முஸ்லிம் லீகிலே உள்ளவர்கள், அதே மாதிரி மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகள், அது SDP கட்சியை சேர்ந்த அருமை நண்பர்கள் எல்லாம் இங்கு வந்திருக்கிறார். நான் முஸ்லிம் லீக் என்ற ஒரு அமைப்பில் இன்று நேற்று அல்ல, சின்ன பிள்ளையிலிருந்து அதிலே நான் ஈடுபட்டு விட்டேன். சிறு பிள்ளையிலிருந்தே அதிலே ஈடுபட்ட காரணத்தினால்தான் அதை விடுபட முடியும். அந்த காலத்தில் உலமாக்களோடு அமானி ஹஸ்ரத் லால்பேட்டை ஹஸ்ரத் ஜியாவுதீன் அகமது ஹஸ்ரத் அமானி ஹஸ்ரத் அவர்கள் தான் காயிதே மில்லத் அவர்களுக்கு காயிதே மில்லத் என்ற பட்டத்தை வழங்கினார். காயிதே மில்லத் பட்டம் முஸ்லிம் வரலாற்றிலே லியாக்கத் அலி கான் அவர்களுக்கு தான் ஆரம்பத்திலே சொல்லப்பட்டு வந்தது. லியாக்கத் அலி கான் சொல்லப்பட்ட அந்த பட்டம் இந்தியா பிரிவினைக்கு பிறகு கராச்சி நடந்த கூட்டத்தில் இந்திய முஸ்லிம்களை ஒன்றிணைக்க பொறுப்பு காயிதே மில்லத்தினிடத்தில் ஒப்படைத்த போது.